வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, கோவையில் அண்ணாமலை செய்த தரமான சம்பவம் அப்படிங்கிறது முதல் டாபிக்கு. இந்த தேர்தலில் ஜெயிச்சா என்னென்ன பண்ணுவேன், என்னென்ன வாக்குறுதி உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் தரப்புல இருந்து சில தகவல்கள் வந்திருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் மக்களுடைய நீண்ட கால கோரிக்கையான ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, Coimbatore railway station, Podanur railway station, இதை விரிவாக்கம் செய்வேன், விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது, கோவை விமான நிலையம் இருக்குல்ல, அது வந்து விரிவாக்கம் செய்யப்படும். மூணாவது, கோயம்புத்தூர்ல மெட்ரோ வந்து கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே திமுகவும் சரி அதிமுகவும் சரி பல முறை இந்த தேர்தல் வாக்குறுதியை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்னும் கோயம்புத்தூர்ல மெட்ரோ வந்த மாதிரி தெரியல. அண்ணாமலை அவர்கள் தரப்புல இருந்து இந்த வாக்குறுதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, கோயம்புத்தூர்ல மெட்ரோ வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா மத்தியில் பாஜகவுடைய ஆட்சி தான் மூன்றாவது முறையாக வரப்போகுது அப்படிங்கிறது சின்ன குழந்தை கூட வந்து தெரியுது. அதனால மோடியுடைய முழு ஆதரவு பெற்ற அண்ணாமலை கோயம்புத்தூர்ல பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா நிச்சயமா கோயம்புத்தூர்ல மெட்ரோ வருவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கு. மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, தொழில்துறை இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய அதுக்காக புதிய எஸ் இ இசட் கட்டமைப்பு உருவாக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சாலைகள் இருக்குல்ல, அந்த சாலைகள் மிகப்பெரிய அளவில் தரமான சாலைகள் வந்து கோயம்புத்தூர் முழுவதும் அமைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துடைய கான்ட்ரிபியூஷனில் எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் இருக்குது பார்த்தீங்களா, மின்சார பேருந்துகள், அது வந்து கோயம்புத்தூர் முழுவதும் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து தொழில்துறையினருடைய கோரிக்கை இருக்குல்ல, நார்மலாகவே இது அண்ணாமலை வந்து பண்ணுறாரு. தொழில்துறையினர் வந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னா அந்த தொழில்துறையினரை வந்து கூட்டிட்டு டெல்லிக்கு வந்து போறாரு. டெல்லியில் தொழில்துறை அமைச்சரை வந்து சந்திக்க வச்சு அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருக்காரு. பல எக்ஸாம்பிள்ஸை வந்து கொடுக்க முடியும். தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்பதில் நேர கட்டுப்பாடு, பெரிய ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொன்ன உடனேயே சிவகாசியில் இருக்கக்கூடிய பட்டாசு தொழிலாளர்கள் இருக்காங்களே, அவங்க படக்கூடிய அந்த கஷ்டங்களை அவங்களையே நேராக வந்து டெல்லிக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து கேட்க வைக்கிறாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். சென்னையில் மழை பெய்யும் போது அங்கே தொழிற்பேட்டை இருக்குது பார்த்தீங்களா, சிப்காடு கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டுச்சு. உடனே மத்திய அமைச்சர்கள் எல்லாத்தையும் இங்கே வந்து வர வச்சு அங்கே வந்து ஆய்வு பணிகளை வந்து மேற்கொள்ள வச்சாரு. இது மாதிரி அண்ணாமலை வந்து இதை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிருக்காரு. இப்போ அவர் என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னா, தொழில்துறையினருடைய கோரிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோரிக்கைக்கு வந்து உடனே அந்த கோரிக்கையை வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போக இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு முழுமையாக இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய ஒரு அலுவலகம் வந்து கோயம்புத்தூர்ல உருவாக்கப்படும். தொழில்துறையினருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க இமீடியட்டாக அந்த அலுவலகத்தை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அந்த அலுவலகம் வந்து அந்த அலுவலகம் மூலமாக டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தை வந்து கான்டாக்ட் பண்ணி இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு தேர்தல் வாக்குறுதியை பாஜக தரப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மை பணிகள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், நொய்யல் நதி இருக்கு பார்த்தீங்களா, அதை மீட்டெடுக்கிறேன், அதாவது வெற்றி பெற்ற அடுத்த நாள்ல இருந்தே அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்றேன், ஒரு வருஷத்துக்குள்ள நொய்யல் நதியை மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு அண்ணாமலை, வாக்குறுதி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த நீர் மேலாண்மை பணிகள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இமீடியட்டாக வந்து செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் செயல்முறைப்படுத்தப்படும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்துருக்காரு. அது ஒரு ஹியூஜ் ப்ராஜெக்ட், கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். ஸ்டேட் கவர்மெண்ட்டு எந்த ஒரு இன்வால்மெண்ட்டும் இல்லை அப்படின்னாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய முழு கான்ட்ரிபியூஷனோட அந்த ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் அமல்படுத்துவதற்கான முழு நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. அது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்ன அப்படின்னா, முழுமை பெறும் பாதாள சாக்கடை பணிகள் அப்படிங்கிறது. அடுத்து ஜல் ஜீவன் இருக்கு பார்த்தீங்களா, ஜல் ஜீவன் மூலமாக அந்த மிஷன் மூலமாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்கும் குழாய் மூலமாக குடிநீர் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு தேர்தல் அறிக்கையாக மேனிஃபெஸ்டோவாக பாஜக தரப்பு வந்து இப்போ கேம்பெயின் வந்து பண்ணிக்கிருக்காங்க. அங்கே கோயம்புத்தூரில் வந்து வாலண்டியர்ஸ் எல்லாம் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது இது எல்லாத்தையும் அடங்கிய இந்த வாக்குறுதிகள் அடங்கிய நோட்டீஸை தான் இப்போ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிர வைத்த ஆடியோ அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இப்போ கூட வந்து சோசியல் மீடியாவில் ஒரு ஆடியோ வந்து ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அந்த ஆடியோவில் பாராளுமன்ற தொகுதியில் வந்து சர்வே எடுக்கிறாங்க பார்த்தீங்களா பத்திரிகையாளர்கள், அவங்க ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி அந்த ஆடியோவில் இருக்கு. பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியை வந்து ஃபுல்லாக வந்து சர்வே வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அதுக்கு இன்னொருத்தர் கேட்குறாரு, அதிமுக வர போறாங்களா திமுக வர போறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. உடனே இவர் சொல்றாரு, பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கு, நாங்களே வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த வாட்டி திமுக அதிமுகவுக்கு ஈக்குவலாக பாஜகவும் அங்கே வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க, பாஜகவுக்கும் அந்த நம்பர்ஸ் வருது ஈக்குவலா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த இன்னொரு பத்திரிகையாளர் சொல்றாரு. உடனே இவர் என்னங்க சொல்றீங்க, பாஜகவா திமுக அதிமுகவுக்கு இணையாக பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில பாஜக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்கிங்கோட வந்து கேட்கிறாரு. அதுக்கு இவரும் எனக்கும் இப்படிதான் வந்து ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு, ஆனா கள நிலவரம் இப்படிதான் இருக்கு அப்படின்னு இவர் சொல்றாரு. அந்த ஆடியோ சோசியல் மீடியால ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆகுது. பாஜகவினர் அந்த ஆடியோவை ட்ரெண்டிங்கா வந்து ஷேர் பண்றாங்க. இதை நம்ம முன்னாடியில இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். வேற லெவல் ஒரு ஆதரவு bjp க்கு இருக்கு, வசந்தராஜனுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். பார்க்கலாம், இந்த பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில மிகப்பெரிய அளவில் bjp யுடைய ஓட் ஷேரு அங்கே இருக்கும் அப்படிங்கிறது ஃபேக்ட்டுங்க. ஸோ இந்த ஆடியோ தான் இப்போ இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமித்ஷா இருக்கார் பார்த்தீங்களா. அமித்ஷா வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டில் கேம்பெயின் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து ஒரு செய்தி வந்துச்சு, முந்தா நேற்று ஒரு செய்தி வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து அமித்ஷா அவர்களுடைய கேம்பெயின் திடீர்னு வந்து ரத்தாயிருக்கு. உடனே அதிமுக திமுக வந்து பாஜக ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அமித்ஷாக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால கேம்பெயினை வந்து ரத்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போடுறாங்க. ஆனால் பாஜகவுடைய தரப்பு மேலிடம் வந்து ஸ்ட்ராங்காக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்அவாய்டபுள் சுச்சுவேஷன் காரணமாக நாலாம் தேதி இன்னைக்கு அமித்ஷா அவர்களுடைய பிரச்சார திட்டம் வந்து ரத்தாயிருக்கு, தவிர்க்க முடியாத காரணங்களின் அடிப்படையில் பிரச்சாரம் வந்து ரத்தாயிருக்கு. அஞ்சாம் தேதியிலிருந்து நாளையிலிருந்து அமித்ஷா அவர்கள் கேம்பெயின் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தமிழக அரசாங்கத்துடைய பாட புத்தகத்தில் நம்ம இந்திய விடுதலைக்காக போராடி இருப்பாங்கல்ல, ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியில் பல பேர் வந்து உயிரை வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி உயிரை வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அதை பற்றிய நிறையா வரலாறுகளை வந்து நம்ம பாட புத்தகத்தில் சேருங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா அடுத்த தலைமுறை, வருங்கால தலைமுறைக்கு நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்தில் நம்ம இந்திய வீரர்கள் பண்ண தியாகத்தை சொல்லாமல் அவங்க கிட்ட தேசபக்தியை கொண்டு வருவது கஷ்டம். அதனால ஒவ்வொரு பாட புத்தகத்திலையும் நம்ம இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இதை தனியாக ஒரு கேம்பெயின் மாதிரியே தமிழக அரசாங்கம் நடத்தலாம். ஓகே, இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நேற்று வந்து ஏப்ரல் மூணாம் தேதி இந்திய வரலாற்றில் ஒரு கருப்பு நாள் அப்படிங்கிறத சொல்லலாம். என்ன காரணம் தெரியுமா? தென்னிந்தியாவின் ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற ஒரு மோசமான சம்பவத்தை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஜாலியன் வாலாபாக் நடந்துச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி தென்னிந்தியாவின் ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிறது ஏப்ரல் மூணாம் தேதி தமிழகத்தில் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் மூணு மதுரை மாவட்டம் பெருங்காமநல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பொதுமக்கள்லாம் ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. எதனை எதிர்த்து போராட்டம் தெரியுமா? ஆங்கிலேயர்கள் குற்ற பரம்பரை சட்டம் இருக்குல்ல, அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. இது என்னப்பா சட்டம் அப்படின்னா, எண்பத்தி ஒன்பது ஜாதிகளை இந்த குற்ற பரம்பரை பட்டியலில் வந்து லிஸ்ட் பண்றாங்க. இந்த எண்பத்தி ஒன்பது ஜாதிகளில் இருக்கக்கூடிய ஆண்கள் இருக்காங்கல்ல, பதினாறு வயசுல இருந்து அறுபது வயது ஆண்கள் காவல்துறையினருடைய கண்காணிப்பிலேயே இருப்பாங்க. தினமும் வந்து அவங்க வந்து சைன் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்யூஸ்ட் மாதிரி வந்து ட்ரீட் பண்றது, அதான் குற்ற பரம்பரை சட்டம் அப்படிங்கிறது. இதை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வராங்க. ஒவ்வொரு ரீஜியனாக கொண்டு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல சென்னை மாகாணத்துல இந்த குற்ற பரம்பரை சட்டத்தை ஆங்கிலேய அரசாங்கம் கொண்டு வராங்க. அதனை எதிர்த்து மிக கடுமையான போராட்டங்கள் வந்து முன்வைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடந்த ஒரு போராட்டம் ஏப்ரல் மூணாம் தேதி, நான் முன்னாடியே சொன்னேன்ல, மதுரை மாவட்டம் பெருங்காமநல்லூர் அப்படிங்கிற பகுதியில் இந்த குற்ற பரம்பரை சட்டத்தை எதிர்த்து பொதுமக்கள் வந்து போராட்டம் நடத்தும் போது பிரிட்டிஷ்காரனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு வந்து நடத்தியிருக்கானுங்க. அதுல பதினேழு பேர் வந்து உயிரை தியாகம் செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் மூணாம் தேதி நடந்துச்சு. இதை தான் தென்னிந்தியாவின் ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவம், இது மாதிரியான ஒரு நிகழ்வு யாருக்காவது தெரியுதா? ஏன்னா பாட புத்தகத்தில் இல்லை. அப்போ இது மாதிரியான விஷயங்களை பாட புத்தகத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். பாட புத்தகத்தில் இதெல்லாம் போட்டாதான் மாணவர்களுக்கு, வருங்கால தலைமுறையினருக்கு இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.